الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد.
الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر.
إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد.
சுஃபுஃபக்கும் சஃப்களை நிறம் நெருக்கமாக அமைத்துக் கொள்ளுங்கள். Eid al fitr பெருநாள் தொழுகை ஏழு தக்பீர்களும் இரண்டாவது ரக்காயத்தில் அதிகப்படியாக ஐந்து தக்பீர்களும் சொல்லப்படும். நம்ம தக்பீர் சொல்லும்போது நீங்களும் என்ன செய்யணும்? சத்தம் போட்டு இல்லாம எப்பவும் சொல்ற மாதிரி சொல்லணும் இன்ஷா அல்லாஹ். குதிங்கால்களை பார்த்து சஃப்களை செய்து கொள்ளுங்கள். பின்னால பார்த்து சரி பண்ணி. للمتقين والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பெருநாளுடைய தினத்தை குறித்து கூறும்போது, வலிதுகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும், அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த நேர் வழிக்காக நீங்கள் தக்பீர் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறான். தக்பீர் என்பது ஏதோ நம்முடைய வாயால் நாவினால் வெளிவரக்கூடிய ஒரு வார்த்தையாக மட்டும் அது இருந்துவிடக்கூடாது. அது ஒரு உணர்வாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை இஸ்லாத்தில் ஆக்கியிருக்கிறான். அதே நேரத்தில் பல தெய்வங்களை வணங்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கல. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் நம்மை இஸ்லாத்தில் இன்றைய தினம் வரைக்கும், இந்த நிமிடம் வரைக்கும் நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறான். அதே நேரத்தில் ஒரு கபர் வணங்கியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை ஆக்கவில்லை. அல்லாஹ் அக்பர். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அல்லாஹ் நம்மை இஸ்லாத்தில் ஆக்கியிருக்கிறான். ஜாதிய வெறி இல்லாமல், மொழி வெறி இல்லாமல், குல வெறி இல்லாமல், கோத்திர வெறி இல்லாமல், நான் யாருக்கும் அடிமை அல்ல, எனக்கு யாரும் அடிமை அல்ல, நாம் அனைவரும் அல்லாஹ் ஒருவனுக்கே அடிமை என்கிற ஒரு உயர்ந்த பண்போடு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறான் என்றால் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன். இந்த உணர்வு நமக்கு இருக்க வேண்டும். உலகத்தில் எத்தனையோ பேர்கள் மனிதர்களை பின்பற்றி கொண்டு செல்கிற நேரத்தில், தலைவர்களை பின்பற்றி கொண்டு செல்கிற நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதரை மட்டுமே பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நிலையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி இருக்கிறான் என்று சொன்னால், இதற்குத்தான் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர். எனவே இந்த உணர்வு நமக்கு இருக்க வேண்டும், அதான் முக்கியம். இது வார்த்தை மட்டுமல்ல, இது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு உணர்வாக என்ன செய்யணும், மாறி நிற்க வேண்டும். இந்த ரமலான் நமக்கு ஒரு பெரிய மதரசாவை போன்று, ஒரு பல்கலைக்கழகத்தை போன்று, ஒரு யூனிவர்சிட்டியை போன்று பல பாடங்களை, பல படிப்பினைகளை, பல சம்பவங்களை வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழலை நமக்கு ஏற்படுத்தியிருக்கு. வெறும் பாடம் மட்டும் நமக்கு ரமலான் சொல்லித் தரல, வெறும் பாடத்தை மட்டும் சொல்லித் தரல, அதற்கான பயிற்சி என்ன செஞ்சிருக்கு, நமக்கு கொடுத்திருக்கு. அப்படித்தானே? ரமலானுக்கு முன்னால மூணு நேரம் மட்டும் தொழக்கூடியவங்களா இருந்தவங்க ரமலான்ல அஞ்சு நேரம் தொழக்கூடியவங்களாக மாறணுமா இல்லையா?
சொல்லுங்க. ரமலான்ல ரெண்டு நேரம் மட்டும் தொழக்கூடிய மக்களாக இருந்த நாம அஞ்சு நேரமும் இன்க்ளூடிங் இரவு தொழுகை உட்பட தொழக்கூடியவங்களா என்ன செஞ்சோம்? நாம மாறணும். எந்த காரணத்தையும் இந்த ரமலான்ல சொல்லல. எனக்கு பிபி, எனக்கு பிரஷரு, எனக்கு தலைவலி, எனக்கு அது இருக்கு, இந்த நோய் இருக்கு, டேப்லெட் போட்டு என்ன செஞ்சோம்? ஃபஜ்ருக்கு ஃபஜ்ருக்கு வரக்கூடியவங்களா நாம எந்த காரணம் சொல்லல. அப்ப ரமலான் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை என்ன செஞ்சிருக்கு நம்முடைய வாழ்க்கையில ஏற்ப உன்னால முடியும் தான் விஷயம். ரமலான் சொல்லி தந்த பாடம் என்ன? உன்னால முடியும், அஞ்சு நேரம் உன்னால சரியா தொழ முடியும். நீ ஒரு முஸ்லீமா உன்னால அஞ்சு நேரம் தொழ முடியும். நீ அல்லாஹ்வை நம்பினவனா அஞ்சு நேரம் உனக்கு என்ன செய்ய முடியும்? தொழ முடியும் அப்படிங்கிற அந்த பாடத்தை படிப்பனையோட நமக்கு முப்பது நாள் என்ன செஞ்சிருக்குது? பயிற்சி கொடுத்து நீ கொண்டாந்து நிறுத்திடுச்சு. அன்பான சகோதரர்களே, நாம யோசிக்கணும். ஒரு பயிற்சி கொடுக்கப்பட்ட ஒரு குதிரை எல்லா விதமான பயிற்சிகளையும் அந்த எஜமானன் ஒரு குதிரைக்கு கொடுத்து அந்த குதிரையை கொண்டு போய் ஓட்ட பந்தயத்தில் நிற்கும் போது அது ஓடல அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய நஷ்டம் யோசிச்சு பாருங்க. அது ஓடல அப்படின்னா அது எவ்வளவு பெரிய நஷ்டம். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பல பயிற்சிகளை கொண்டாந்து இன்னைக்கு நிறுத்திருக்க. அடுத்த ரமலான் வரைக்கும் இதை ஓடக்கூடியவர்களாக நாம் மாறணும். அப்பந்தான் இந்த பெருநாளை கொண்டாடுவதில் நமக்கு ஒரு சந்தோஷம். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்படிப்பட்ட மக்களாக நாம் இருக்கும். இந்த ரமலான்ல பல பாடங்களை, வாழ்வியல் பாடங்களை நாம கத்துக்கிட்டோம். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹுடைய காலகட்டத்துல உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு சில பேரை கூப்பிட்டு கேட்கிறாங்க, உங்களுடைய வீடுகள் எப்படிப்பட்ட வீடுகளாக இருக்க வேண்டும் என்று நீங்க ஆசைப்படுறீங்க? அதுல ஒருத்தர் சொன்னாரு, என்னுடைய வீடு முழுவதும் தங்கங்கள் இருந்து, என்னுடைய வீடு முழுவதும் தங்கங்கள் இருந்து அந்த அத்தனை தங்கங்களையும் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்க வேண்டும், இப்படிப்பட்ட வீடாக என்னுடைய வீடு இருக்க வேண்டும் என்று என்ன செய்யறாரு? தன்னுடைய விருப்பத்தை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு கிட்ட சொல்றாரு. உமர் என்ன சொன்னாங்க தெரியுமா? உமர் என்ன சொன்னாங்க? ஆ, அற்புதமான நோக்கத்தை நீங்க சொல்லி வைக்கிறீங்க, பெரிய ஒரு பிக் டீம் உங்களுக்கு இருக்கு அப்படியா சொன்னாங்க? இல்ல. அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ், இன்ன நபித்தோழர், இன்ன நபித்தோழர், இன்ன நபித்தோழர், இன்ன நபித்தோழர், இந்த நபித்தோழர்களால் நிரப்பப்பட்ட வீடுகளாக உங்களுடைய வீடுகள் இருக்க வேண்டும் அப்படின்னாங்க. யாரு? உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ரமலான்ல பல நபித்தோழர்களுடைய பாடங்களை நம்ம படிச்சோம். நபித்தோழர்களுடைய வாழ்க்கையில அகீதாவை படிச்சோம், வாழ்வியல் பாடங்களை படிச்சோம், சமூக பாடங்களை படிச்சோம். ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு பாடங்களை படிச்சோம். இந்த பாடங்களை என்ன செஞ்சிடக்கூடாது, நாம மறந்துடக்கூடாது. ரமலானுக்கு பிறகு ரமலான்ல எந்த ரப்பு இருந்தாலும் அந்த ரப்பு தான் ஷவ்வாலே இருக்க போறோம், அப்படிதானே? அடுத்த பதினோரு மாசத்துக்கு நமக்கு ரப்பு யாரு தான்?
மரணிக்கிற வரைக்கும் நமக்கு ரப்ப அல்லாஹ் தான். அப்ப இந்த ஒரு மாசம் மட்டும் அல்லா அல்லான்ட்டு அடுத்த மாசங்கள்ல நம்முடைய காரியங்கள் அப்படின்னு செஞ்சிடக்கூடாது, நாம விட்டுட்டு போயிடக்கூடாது. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நமக்குள்ள ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கணும். ஒரு கேள்வி நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்க வேண்டும். எப்பொழுதும் ரமலான்ல எப்படி இருந்தோம், இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம், ரமலான்ல எப்படி இருந்தோம், நம்ம எப்படி எப்படி இருந்தோம், ரமலானுடைய கடைசி இரவுல எப்படி இருந்தோம், நாம இன்னைக்கு எப்படி இருக்கிறோம் என்ற இந்த ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கணும். அஸ்வாலு ஷிஃபாவுல் ஜஹல் அப்படிம்பாங்க. கேள்வி என்பது கேள்வி என்பது மடமைக்கான மருந்துமாங்க. இப்படி காய்ச்சலுக்கு டேப்லெட் இருக்கிற மாதிரி, காய்ச்சல் அப்படின்னா அதுக்கு ஒரு மருந்து, இந்த டேப்லெட் இந்த டேப்லெட் இருக்கா இல்லையா, அத மாதிரி மடமை அறியாமைக்கு மருந்து என்ன, உங்களுக்குள்ள கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பது. இப்ப இந்த கேள்வி நமக்குள்ள என்ன செய்யணும், ஒரு ஒரு நாளும் இருந்து கொண்டே இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் வரக்கூடிய காலகட்டத்தையும் சிறந்த ஒரு காலகட்டமா அடுத்த ரமலான் வரைக்கும் என்ன செய்ய முடியும், நாம் கொண்டு செல்ல முடியும். ரமலானை பத்தி நமக்கு தெரியும், குறைந்த காலகட்டம் தான் வந்தது, இருந்துச்சு, என்ன செஞ்சிருச்சு, திடீர்னு போயிடுச்சு, அவ்வளவுதான். குறைஞ்ச காலகட்டம் நமக்கு தெரியும். இது மாதிரி நம்முடைய வாழ்நாளும் நம்முடைய வாழ்நாளும் இவ்வளவுதான், குறிப்பிட்ட காலகட்டம் தான். இன்னைக்கு எத்தனை பேர் இந்த உட்கார்ந்து இருக்கோம்னு சொன்னா அன்பான சகோதரர்களை யோசிக்க வேண்டும். இந்த குறிப்பிட்ட காலகட்டம் தான் இந்த துனியால நாம வாழ போறோம். எப்ப யாருக்கு மரணம் வரும் என்பது தெரியாது. எனவே நாம் அமல்களில் ஈடுபடக்கூடியவர்களா, எப்ப வேண்டுமென்றாலும் மரணம் வந்தாலும் நல்ல ஒரு அமலை செய்த நிலையில மரணிக்கிற மக்களா என்ன செய்யறோம், நாம் இருக்க வேண்டும். ரமலான்ல எவ்வளவு அமல்களை செஞ்சோம், அல்லாஹ்விடத்துல அதிகம் அதிகமா என்ன செய்யணும், இனி ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு துவா செய்யணும். அவர் அமல் அப்படி, அவர் இவர் வந்தாரு, வரல, போனாரு, அவர் இருக்காரு, இல்ல, தொழுதார், தொழ, அதை பத்தி நாம பேச வேண்டிய அவசியமே இல்ல. நான் தொழுத ரெண்டு ரக்காயத்தை அல்லாஹ் எனக்கு ஏத்துக்கணும். நான் தொழுத ரெண்டு சஜிதாவை அல்லாஹ் எனக்கு ஏத்துக்கணும். நான் கேட்ட ஒரு பத்து துவாவை அல்லாஹ் ஏத்துக்கணும். நான் செய்த இஸ்திக்பார்களை அல்லாஹ் ஏத்துக்கணும். நான் கொடுத்த தர்மங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அல்லாஹ்விடம் இருந்த அந்த குபூலியத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டார் என்ற விஷயத்தின் பக்கம் என்ன செய்யணும், நம்முடைய கவனத்தை செலுத்தக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படிதானே? நம்ம எல்லாரும் இன்னைக்கு புது துணி போட்டிருக்கிறோம். சட்டை வாங்க கடைக்கு போகும்போது அதுல ஏதாவது ஒரு புது துணியில ஒரு நூல் வெளியே வந்துருந்துச்சுன்னா என்ன செஞ்சிருப்போம், அந்த சட்டைய ரிஜெக்டட் தானே. இங்க இருந்து ஒரு நூல் போகணும்னா என்ன செய்வோம், இந்த சட்டை எனக்கு வேணான்றுவோம். நாம செஞ்சிருக்கிற அமல்கள் எவ்வளவு ஓட்டைகள் இருக்கும், எவ்வளவு தவறுகள் நாம செஞ்சிருப்போம் அமல்கள்ல. இந்த அமல்கள் அல்லாஹ்விடத்தை ஏற்றுக்கொள்ளப்படுமா படாதா என்கிற ஒரு பயம் என்ன செய்யணும், நமக்கு இருக்க வேண்டும். அல்லாஹ்விட்ட பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். துவா எல்லா மக்களுக்காக, அல்லாஹும்ம மன் அஹ்யைதுஹு மின்னா ஃபஅஹ்யி அலல் இஸ்லாம் வமன் தவஃபைதுஹு மின்னா ஃபதவஃபஹு அலல் ஈமான். யா அல்லாஹ், எங்களில் எவர்களை வாழச் செய்கிறாயோ அவர்களை இஸ்லாத்தில் வாழச் செய்வாயாக, எங்களில் எவரை மரணிக்கச் செய்கிறாயோ அவரை ஈமானில் மரணிக்கச் செய்வாயாக என்ற இந்த பிரார்த்தனை என்பது மிக மிக முக்கியமான பிரார்த்தனை. அன்பார்ந்த சகோதரர்களே, நமக்காக மட்டுமல்ல எல்லா முஸ்லிம்களுக்காகவும் கேட்க வேண்டும். குறிப்பாக பலஸ்தீனத்தில் உள்ள மக்களுக்காக கேட்கணும். ரப்பி ஜால் பலஸ்தீன ஆமினா, ரப்பி ஜால் பலஸ்தீன ஆமினா, ரப்பி ஜால் பலஸ்தீன ஆமினா யா அல்லாஹ், இந்த பலஸ்தீன் பூமியை அமைதி தழும்பும் பூமியாக நீ மாற்றுவாயாக, அவர்களுக்கு நீ உதவி செய்வாயாக. அங்கே யாரெல்லாம் ஷஹீதானார்களோ அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை யா அல்லாஹ் உன் புறத்திலிருந்து வழங்குவாயாக. இருக்கிற மக்களுக்கு பொறுமையை வழங்குவாயாக. இன்னும் எத்தனை மனிதர்கள் அங்கே மரணிக்கப் போகிறார்களோ அத்தனை மனிதர்களுக்கும் ஷஹாதா என்ற உயர்ந்த அந்தஸ்தை நீ வழங்குவாயாக என்று நாம் என்ன செய்யறோம்? பிரார்த்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இதை பிரார்த்திப்பதில் நம்மகிட்ட சில நேரங்கள்ல என்ன செய்யுது? சடைவுகள் ஏற்படுது. அதையும் தாண்டி தினந்தோறும் அந்த மக்களுக்காக பிரார்த்திக்க மக்களாக நாம் என்ன செய்யறோம்? மாற வேண்டும். எனவே இந்த உரையிலிருந்து இதை நாம் கேட்டோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய மக்களாக, அதை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்குவானாக. இந்த ரமலானுடைய காலகட்டத்துல நமக்கு மத்தியில அல்லது நம்முடைய சகோதரர்களுக்கு மத்தியில ஏதாவது மனக்கசப்புகள், சண்டைகள், சச்சரவுகள் என்ன செய்யும்? கண்டிப்பா வாழ்ந்திருக்கும், போயிருக்கும். என்றாலும் அதை எல்லாம் கலைந்தவர்களா எப்படி இந்த ரமலான் என்னை தூய்மைப்படுத்த வேண்டும் என்று நாம நினைக்கிறோமோ அதே போன்று மனதில் தூய்மை உள்ளவர்களாக என்ன செய்யறோம்? நம்மை நாம் மாற்ற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் செய்வானாக. நாம் செய்த அத்தனை அமல்களையும் அங்கீகரிப்பானாக. நாம் செய்த அத்தனை துஆக்களையும் அல்லாஹ் அங்கீகரிப்பானாக. நாம் செய்த அத்தனை இஸ்திக்ஃபார்களையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அங்கீகரிப்பானாக. உயர்ந்த சொர்க்கத்தில் நம் அனைவரையும் ஒன்று திரட்டுவானாக. வாஹித் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அங்க பாருங்க, அங்க பாருங்க. ஆ. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, நம்முடைய பள்ளியில ஆலிமா பட்டம் ஒரு வருடம் படித்த சகோதரி சாபிரா அவர்களுடைய மகன் ஹம்சா அவர்களும் அவருடைய மகள் ஹப்சா அவர்களும் பள்ளிக்காக தர்மமாக என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த உண்டியெல்லாம் சேர்த்து அல்ஹம்துலில்லாஹ் கொடுத்திருக்கிறாங்க. அவங்களுக்காண்டி துவா செய்யுங்க. சாஜித், ஆமா, சாஜித் முசமில் ரெண்டு பேரும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவங்களால் முடிஞ்ச தர்மத்தை சேர்த்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீண்ட ஆயுளையும் அதிகமான இல்முடைய வளர்ச்சியையும் மார்க்க ரீதியான இல்மையும் உலக ரீதியான இல்மையும் அதிகமாக பெறக்கூடிய மக்களாக அவர்கள் மாற வேண்டும். அவருடைய பெற்றோர்கள்.
இஸ்லாம் ஜீரே இந்த வீடியோ எடுத்துகிட்டு வரான்.